அனைவருக்கும் வணக்கம். நான் பிரேமானந்த் பேசுகிறேன். திருவண்ணாமலை மாவட்டம் செங்க வட்டம் வளையாம்பட்டு கிராமம். இந்த வளையாம்பட்டு கிராமத்தில் எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா ஆடிப்பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் நெல்லை தான் வந்து பயிர் வைப்பாங்க. எங்கள் ஊரில் திருவண்ணாமலை மாவட்டத்தினுடைய நெற்களஞ்சியம் வந்து வளையாம்பட்டு கிராமம் அப்படின்னு சொல்லிக்கலாம். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நெல் தான். இங்கே கிட்டத்தட்ட ஒரு 2000 ஏக்கர் பரப்பளவு இருக்குது. 2000 ஏக்கர் பரப்பளவும் இந்த ஆடிப்பட்டம் எல்லாமே நெல்லை தான் வந்து வந்து பயிர் வைப்பாங்க. இங்கே பாருங்கள், இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே தெரியும். எல்லாருடைய நிலங்களிலும் 10 ஏக்கரா, 15 ஏக்கரா, 5 ஏக்கரா, 2 ஏக்கரா இப்படி அவங்கவுங்க கையில் இருக்கிற எல்லா நிலங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் நெல்லை தான் வந்து பயிர் வைப்பாங்க. இந்த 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 ஆடிப்பட்டத்தில் வந்து எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாழை பயிர் வைக்கிறதோ இல்லை வேறு ஏதாவது இந்த இந்த கரும்பு வந்து பயிர் வைக்கிறதோ அது மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. முழுக்க முழுக்க இங்கே இருக்கிற எல்லா அந்த 2000 ஏக்கர் பரப்பளவு முழுவதுமாக நெல்லை மட்டுமே பயிர் வைப்பாங்க. எங்கே நீங்கள் சுற்றி பார்த்தாலும் இந்த இடங்கள்ல நெல்லை மட்டுமே வந்து தான் பயிர் வைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே செங்கத்தில் வந்து இந்த நெல்லை வந்து மண்டிக்கு எடுத்து போவாங்க. மண்டிக்கு எடுத்து போயிட்டு வளையாம்பட்டினுடைய நெல் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே அதிக விலைக்கு வந்து விற்கும். அது வந்து திருவண்ணாமலை மாவட்டத்தில் அங்கே ஒரு மீட்டிங்கில் வந்து பேசும்போது கூட சொன்னாங்க, விவசாய மீட்டிங்கில் பேசும்போது சொல்கிறாங்க. அது என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த செங்கம் வளையாம்பட்டு ஏரி வந்து நேரடியாகவே மழையில் பெய்கிற தண்ணி வந்து நேரடியாக வளையாம்பட்டு ஏரிக்கு வரக்கூடிய ஒரு வழிப்பாதை இருக்குது. அந்த வேந்தன்கல் பாதை வழியாக வளையாம்பட்டு ஏரிக்கு வந்து தண்ணி வரும். மற்ற எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆற்றுல போயிட்டு ஆற்று வழியாக வந்து ஏரிங்களுக்கு வந்து தண்ணி பாயிற ஒரு சூழல். ஆனால் வளையாம்பட்டு ஏரிக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக மலையிலேருந்து, ஜவ்வாது மலையிலேருந்து நேரடியாக வேந்தனாறு மூலியமாக வளையாம்பட்டு ஏரிக்கு தண்ணி வந்து அந்த ஏரி மூலியமாக தண்ணி வந்து பாசுற வந்து ஒரு சூழல் அது. இந்த நீங்கள் வளையாம்பட்டு கிராமத்தில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு வந்து சுற்றுலாவுக்கு போன ஒரு ஃபீலிங் வந்து உங்களுக்கு வரும். முழுக்க முழுக்க அந்த ஆராய்ச்சி பண்ணக்கூடிய மாணவர்கள், மேற்கொண்டு வந்து பார்த்தோன்னா அந்த முனைவர் பட்டம் செய்யக்கூடிய மாணவர்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வளையாம்பட்டு கிராமத்துக்கு நேரடியாக வந்து இங்கே வந்து ஆய்வு பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுக்கு தேவையான எல்லா ஆலோசனையும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.